கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் சிந்தனை ஆதியாகமம் 9வது அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். இந்த வசனத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் சிந்தித்து பாருங்க. உண்மையாகவே உங்களை பலுகச் செய்வார், பெருகச் செய்வார், வர்த்தித்து விருத்தியாக செய்வார். நீங்கள் தொட்டதெல்லாம் அப்படி வர்த்திக்கும், அதை விட விருத்தியாகும். எப்படி ஒரு பானையில் அரிசியை போட்டு அந்த தண்ணீரானது கொதிக்கிறதோ, பபிள்ஸ் வருதோ, அதே போல உங்களை பெருக பண்ணுகிற கர்த்தராயிருக்கிறார். ஏன்னா ஒரு மோர் தேன் இயர் நோவா அந்த பேழைக்குள் இருண்ட வாழ்க்கை, வெளி உலகம் காணாதபடி ஒரு அடைக்கப்பட்ட வாழ்க்கை, ஒரு கஷ்டமான வாழ்க்கை. அந்த இடத்துல எத்தனை நிந்தனைக்குள்ள ஆன நோவா அதுக்குள்ள ஒரு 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 ஃப்ரீடம் இல்லாத ஒரு வாழ்வை சந்தித்த போது கர்த்தர் வெளி உலகத்தில் கொண்டு நிறுத்தி புதிய வாழ்வுக்கு கொடுத்தார். அப்பந்தான் நீங்கள் பலுகி பெருகி பூமியை வர்த்திக்கப்ப. நானும் சொல்கிறேன், நீங்கள் வருடக்கணக்காக கஷ்டப்பட்டு கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? ஒரு சோர்சஸ் இல்லையே நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்றார், நீங்கள் பலுகி பெருகி வர்த்தித்து பூமியை நிரப்ப போறீங்க. மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த வார்த்தை உண்மை. எவ்வளவாய் யாத்திராகமத்தில் அழகா சொல்லியிருப்பார், எவ்வளவாய் ஒடுக்கினார். 1:12 பாருங்க, யாத்திராகமம் 1:12 எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். நீங்க உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களுடைய ஜெயம் வந்துகிட்டே இருக்கும், வெற்றி வந்துகிட்டே இருக்கும். நீங்க மேல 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 கர்த்தர் உங்களை கொண்டு அப்படி பெருகி வர்த்திக்க பண்ணுவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.